Sindhu Bhairavi new promo. Bhairavi function எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அப்போ ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பைரவி கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க. அது வேறு யாரும் இல்லை, சம்பத்தும் அவங்களுடைய ஆளுங்களும் தான். என்ன அன்றைக்கி கோவிலில் எல்லாரும் பார்க்குற மாதிரி அடிச்சு இல்லடின்றாங்க. இன்றைக்கி உன் மானத்தை வாங்க போகிற, இன்றைக்கி யார் வர போகிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கீழே தள்ளிவிட்டு பைரவி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்ப்பாங்க. அப்போ சரியான சமயத்தில் நம்ம ஆறுமுகம் அங்கே என்ட்ரி ஆகுறாங்க. ஆறுமுகம் வந்து அந்த ஆளுங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இருக்காங்க. பைரவியுமே நல்லபடியாக காப்பாற்றி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பைரவிக்கு அங்கங்கே அடிபட்டு இருக்கும். ஆறுமுகம் பைரவிக்கு ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு ரொம்பவே பாசமாக பார்த்துக்கிறாங்க. அப்போ வந்து ஆறுமுகம் ஒரு நிமிஷம் இல்லைன்றாங்க. உனக்கும் தான் அடிபட்டு இருக்கு, திரும்ப நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கும் ஆயில்மெண்ட் எல்லாம் போட்டு விடுறாங்க. இதை போட்டு விடுறேன்றதுனால உன் மேலே எனக்கு பாசம் இருக்குது அப்படின்றத நீ நினைக்க வேண்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏதோ ஒரு அக்கறையில் மட்டும்தான் நான் உனக்கு இதை போட்டு விட்டேன்றாங்க. பைரவி நீ என்னதான் பாசம் இல்லைன்னு சொன்னாலையும் உன்னுடைய கண்ணும் உன்னுடைய உதட்டும் அப்படி சொல்லலைன்றாங்க. நீ என்ன நேசிக்க ஆரம்பிச்சுட்ட, அது உன்னால் வந்து மறுக்க முடியல அப்படின்றாங்க. சீக்கிரமாக என்னை போக போக ஏற்றுப்பன்னு சொல்லிட்டு போகவும் பைரவி செம க்யூட்டாக சிரிக்கிறாங்க. ஆறுமுகமும் அதை பார்த்து ரசிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.